Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி மாவு வச்சு சூப்பராக பார்த்திங்கன்னா அஞ்சு விதமான ரெசிபி செய்யலாங்க. மொறு மொறுன்னு முறுக்கு, பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி, நல்ல க்ரீமியாக கோல்ட் காஃபி மாதிரி சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி, மழைக்கு சூடாக அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸு, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றப்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு போண்டா ரெசிபி செய்யலாம். எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி செஞ்சு கொடுக்காம சூப்பராக பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ஸ்லைடு இட்லி பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா இட்லி மாவு வச்சு அஞ்சு விதமான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க எப்படி பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
மொறு மொறுன்னு இருக்கும் முறுக்கு இட்லி மாவில் ஈஸியாக செஞ்சிடலாங்க. நான் இதுக்கு ஒன்றரை கப் அளவு இட்லி மாவு எடுத்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா உப்பு வெந்தயம் எதுவுமே சேர்க்காம எடுத்துக்கோங்க. அதே கப்பால் பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவு பொரியடலை எடுத்துருக்கேன். நம்ம இதை இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துடலாங்க. முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ பொரிக்கடலை பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பொரியல்ல மாவில் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சல்லடையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சிட்டு வந்த பொரியல்ல மாவை சேர்த்து நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. இட்லி மாவில் சேர்த்து சளிச்சுக்கலாம். சளிச்சாச்சு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இட்லி மாவில் நான் உப்பு போடாமல் எடுத்து எடுத்துருக்கேன். அதனால் கால் டீஸ்பூன் அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க தேவைப்பட்டால். அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீரகத்துக்கு பதிலாக எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இட்லி மாவு பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்துச்சுன்னா, நல்லா திக்னஸாக இருந்துச்சுன்னா பொரியல்ல மாவு நம்மளுக்கு கம்மியான அளவு தான் தேவைப்படும். அதனால் நீங்கள் இட்லி மாவு பார்த்திங்கன்னா க நல்லா திக்னஸாக எடுத்துக்கோங்க. பொரியல்ல மாவும் இட்லி மாவும் சேர்த்து நல்லா நம்ம இந்த அளவுக்கு இலக்கமாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த முறுக்கச்சை எடுத்துக்கலாங்க. முறுக்கச்சை சேர்த்து நம்ம குழல்ல நல்லா ஃபிட் பண்ணிக்கலாம். நல்லா குழல்ல டைட்டாக மூடிட்டு நல்லா வலுவழுப்பான பகுதி பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கணும், கொஞ்சம் சொர சொரப்பானது வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு முறுக்கு குழல்லையும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தடவிட்டு முக்கால்வாசி அளவு முறுக்கு மாவை நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபில் பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு பிள்ளைய ஆரம்பிச்சுக்கலாங்க. நம்ம பிசைஞ்ச மாவு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும், ரொம்பையும் பார்த்திங்கன்னா ஹார்டாகவும் டைட்டாகவும் மெனஞ்சிடக்கூடாது. பிசைஞ்சிட்டு இந்த மாவு நம்ம பிழிஞ்சால் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கரண்டியில் கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். நான் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மூணு தட்டு சின்ன சின்ன தட்டாக எடுத்துடுக்கிறேன். தட்டுக்கு பின்னாடி நம்ம எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா முறுக்கு குழல்ல நம்ம சுற்றி ரெடியாக வச்சுக்கலாம். ரெடியாக வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு டக் டக் டக்குன்னு நம்ம முறுக்கை போட்டு எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா தட்டுலேயும் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ முறுக்கு பிழிஞ்சு வச்சாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. மிதமான சூட்டில் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. நம்ம தட்டில் பிழிஞ்சதை அப்படியே கையில் எடுத்து ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா மெதுவாக நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தட்டிலே அப்படியே டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா க தட்டில் பிழிஞ்சதை கையில் எடுத்து எடுத்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா மேலே எலும்பி வரும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். குக் பண்ணதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் கலர் மாறி எண்ணெயோட சலசலப்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேருந்து முறுக்கை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். மீதம் இருக்கிற மாவுலையும் பார்த்திங்கன்னா நான் முறுக்கு சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த இட்லி மாவு பார்த்திங்கன்னா உடனே ஆட்டின மாவாக இருக்கணும், புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. உடனே ஆட்டி ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி முறுக்கு சுட்டிங்கன்னா முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறு கரகரன்னு இருக்குங்க. வீட்டில் இருக்கிற இட்லி மாவும் பொரியல்லையே வச்சு சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு சுட்டாச்சு.
இது சூப்பர் ஐடியாவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். மாவாட்டையில் ரெண்டு கை அளவு உளுந்த மாவு எடுத்து சூப்பரான ஒரு உளுந்தங்கஞ்சி வாங்க எப்படி பண்ணான்னு பார்த்துடலாம்.
சுட ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தாங்க பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மாவு உளுந்து மாவு ஆட்டையில் ரெண்டு கை அளவு மாவு எடுத்துகிட்டு இந்த மாவு கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பசும்பால் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே வாசனைக்காண்டி ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பாலும் உளுந்து மாவையும் அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு சிம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். நல்லா உளுந்தும் உளுந்தும் இந்த பாலும் நல்லா வெந்து வந்துருங்க. நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட ஒரு ரெண்டு டம்ளர் அளவு சேர்த்துக்கலாங்க. ஆனால் தேங்காய் பால் பால் சேர்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனிப்புக்காண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருப்பட்டியோ பனவெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது தேவைப்படுதோ அதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா சூடோடு அப்படியே அடுப்பில் கொதிக்கும் போதே நீங்கள் கருப்பட்டி நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது அந்த பால் வந்து திரஞ்சிரும். அதனால அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவைப்படுற அளவு இனிப்பு சேர்த்துட்டு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரை நல்லா சூட்லேயே நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு டம்ளரில் சர்வ் பண்ணிட்டா போதுங்க. சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சூப்பராக மழைக்கு சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கை கால் வலி மூட்டு வலி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ட்ரிங்க்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நல்ல க்ரீமியாக கோல்ட் காஃபி மாதிரியே சூப்பராக இருக்கும்.
மூணாவதாக கொட்டாங்குச்சி நிறையா இட்லி மாவு வச்சு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இட்லி மாவு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. உப்பு போட்டு தான் எடுத்திருக்கேன். அன்னைக்கு அரைச்ச உடனே அரைச்ச மாவாக இருக்கணும். ஸோ புளிக்காமல் இருக்கணும். புளிச்சா அதோட டேஸ்ட்டே மாறிடும், ஸ்வீட்டோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் அரை முடி தேங்காய் எடுத்துக்கிறேங்க. தேங்காய் ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிறேன். அரை முடி அளவு தேங்காவையும் ஏலக்காயும் மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இந்த கண்ணுள்ள கொட்டாங்குச்சியில் தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். ஸோ கொட்டாங்குச்சியை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு ஃபஸ்ட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ரெண்டாவது பால் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நான் மூணு பால் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஜூஸ் வடிகட்டியை வச்சு நல்லா கைப்படாமல் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. ஏன்னா கைப்படாமல் வடிகட்டி எடுக்கும்போது பால் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கைப்படாமையே கரண்டி வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் நிறைய தேங்காய் பால் எடுக்கிறதா இருந்தால் மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு வெள்ளை துணியை ஒரு காட்டன் துணியை விரித்து பிழிஞ்சு கைட்டையே பிழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நான் கம்மியான அளவு தேங்காய் தான் தேங்காய் பால் தான் எடுக்க போகிறேன். அதனால் நான் இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டிலே வடிகட்டி இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் நான் எடுக்க போகிறேங்க. இதுக்கு ரெண்டாவது டைம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் தேங்காய் பால் பார்த்திங்கன்னா மூணு பால் எடுத்துட்டேன். மூணு பால் எடுத்ததுக்கப்புறம் நான் ஜூஸ் வடிகட்டியை வச்சு தான் வடித்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் சக்கைகள் இருக்கும். அதனால் நம்ம டீ வடிகட்டியை வச்சு இன்னொரு தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற சக்கையும் பார்த்திங்கன்னா டீ வடிகட்டியில் நல்லா தங்கிடும். இப்போ நம்மளுக்கு பியூராக கொஞ்சம் கூட சக்கையே இல்லாமல் தேங்காய் பால் கிடச்சிச்சுங்க. தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் இதில் உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது இன்னும் ஹெல்த்தியாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்து மீடியம் ஹீட்லேயே வச்சுருக்கோங்க. இது மீடியம் ஹீட்லேயே கொதிக்கட்டும். இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் நம்ம மாவு ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஹோல்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விரல் வச்சு ஆள்காட்டி விரல் வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் குடிச்சிடும். ஸோ நல்லா திக்னஸாக இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் பணியாரம் நம்ம சேர்க்கும்போது ஒரு சில பணியாரம் பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு அந்த ஹோல்ஸ் உள்ள ஆள்காட்டி விரலை வச்சு மூடி மூடி எடுக்கணுங்க. விட்டு விட்டு எடுக்கணும், அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் ஓவர் ஹீட்டாக இருந்தால் உங்களால் பார்த்திங்கன்னா எண்ணெய் பக்கத்துலேயே இந்த மாதிரி கையை கொண்டு போக முடியாது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பணியாரங்கள் சுட்டு எடுத்துக்கலாம்.
அதே சமயத்தில் இந்த கொட்டாங்குச்சியில் உள்ள மாவை ரொம்ப ஓவர் ஹைட்டுக்கு கொண்டு போகாதீங்க. அந்த பணியாரம் கீழே விழுகும்போது எண்ணெய் தெரித்து உங்கள் மேலே தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பணியாரம் ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஃப்ளேம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பணியாரத்தை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பணியாரத்தை நம்ம எடுத்துடலாங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கின விட்டு நம்ம பணியாரத்தை எடுத்துக்கலாங்க. இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சி இல்லாமல் இந்த மாதிரி கைட்டையே போட்டுக்கலாங்க. கைட்டை போடும்போது கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் வால்வாலாக வரும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. கைட்டை போடும்போது அந்த மா பணியாரம் போடும்போது கொஞ்சம் பெரிய அளவில் வரும். கொட்டாங்குச்சியில் செய்யும்போது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். குழந்தைங்களுக்கு குட்டி குட்டியாக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ கொட்டாங்குச்சியில் வச்சு குட்டி குட்டியாக பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு எடுத்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கொட்டாங்குச்சியில் செய்யும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவாக இருக்கும். இந்த மாதிரி கைட்டை செய்யும்போது அளவு டிஃப்ரெண்ட் ஆகும். பணியாரம் பெருசும் சிறுசுமாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா பணியாரத்தையும் பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்தாச்சு. ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்மளோட பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த பணியாரத்தை நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பாலும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. பணியாரத்தை சேர்த்துடலாங்க. அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லைங்க. நான் எண்ணெய் இருக்குன்னு நினச்சி கரண்டிகிட்ட எடுத்து போட்டேன், கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கலை. உங்களுக்கு பணியாரம் முப்பி வரலைன்னா அதில் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இட்லி மாவுலேயும் உப்பு சேர்த்து தான் இந்த பணியாரங்களில் நீங்கள் சுடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. பணியாரத்தை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பணியாரத்தை சர்வ் பண்ணிக்கலாங்க. முதல்ல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக புஷ்ஷுன்னு இல்லை. இப்போது தேங்காய் பால்லாம் உறிஞ்சி பணியாரம் நல்லா கொஞ்சம் ஃப்ளஃபியாக உப்பி இருக்குது. பால் பணியாரம் தேங்காய் பாலில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறினாலே போதும், நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்துடும். அதுக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா இந்த பால் பணியாரத்தோட டேஸ்ட்டு எல்லாமே மாறிடும், கொல கொல கொலன்னு ஆகிடும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இந்த பணியாரம் தேங்காய் பால் கூட சேர்த்து சாப்பிடும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஒரு கொட்டாங்குச்சி நிறையா ஃபுல்லாக இட்லி மாவு இருந்தால் போதும், ஒரு சூப்பரான பால் பணியாரம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க.
நாலாவதாக மொறு மொறுன்னு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. இந்த நாலு ரெசிபியுமே மாவு ஆட்டின உடனே ஈஸியாக டக்குன்னு நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த போண்டா ரெசிபி வாங்க எப்படி பண்ணணுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
போண்டா செய்கிறதுக்கு ஒரு கிண்ணம் அளவு நான் இட்லி மாவு எடுத்திருக்கேங்க. உடனே ஆட்டின மாவு எடுத்திருக்கேன். புளிக்க வச்சு செஞ்சு சாப்பிட்டா அது நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் ஆட்டின அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரத்தில் இந்த போண்டா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நான் உப்பு சேர்த்துட்டேங்க.
இட்லி மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ போண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. போண்டா செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் கட் பண்ண சின்ன வெங்காயம், அரை பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக நான் அரை அரை பச்சை மிளகாய் சேர்த்துட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டில் எதுனா ஒன்று சேர்த்துக்கோங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால். பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவின பொடியாக துருவின கேரட் சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட் பதிலாக பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி சேர்த்தோம்னா நம்ம போண்டாவில் இருக்கிற கேரட்டை குழந்தைங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவாங்க, எடுத்துடுவாங்க. ஸோ அதனால் எந்த அளவுக்கு பொடியாக கேரட் சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக சீவி சேர்த்துக்கிட்டு இதில் கால் ஸ்பூன் அளவு சீரகம், காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்தாச்சு, அதனால் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. மாவு நல்லா கட்டியாக திக்னஸாக இருக்கணும், அப்போ தான் எண்ணெயும் குடிக்காது. அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜில் வச்ச மாவை நீங்கள் எடுத்து செஞ்சால் அது வந்து எண்ணெய் குடிக்கும். ஸோ உடனே ஆட்டின மாவை நீங்கள் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. மாவு இந்த அளவுக்கு நல்லா பக்குவத்தில் ரெடி பண்ணிக்கோங்க, நல்லா திக்னஸாக. இப்போ நம்ம போண்டா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஹீட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கரண்டி வச்சு குட்டி குட்டியாக நம்ம ஊற்றிக்கலாங்க. ஏன்னா பெரிய போண்டா மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும், வெளியில் வெந்தது மாதிரி இருக்கும். அதனால் ஒரு சின்ன கரண்டி எடுத்து குட்டி குட்டியாக நம்ம போண்டா ஊற்றிக்கலாங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோவில் வச்சாலும் எண்ணெய் குடிக்கும், ஹையில் வச்சாலும் வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கருகிடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம போண்டாவை குக் பண்ணி எடுத்துக்கலாம். போண்டா பார்த்திங்கன்னா ஊற்றுனே பார்த்திங்கன்னா அப்படியே வெந்து எப்படி சூப்பராக எலும்பி வருது பாருங்கள். பாத்திரத்திலே ஒட்டாமல் நல்லா எலும்பி வருது சூப்பராகவும். இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா போண்டா ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் நம்ம போண்டா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இட்லி மாவு ஒரு கப் அளவு இட்லி மாவில் செஞ்ச போண்டா பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஒரு கப் அளவு இட்லி மாவில் சூப்பரான ஒரு காரசாரமான போண்டா ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அஞ்சாவதாக எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி செஞ்சு கொடுக்காம நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா சேர்த்து மசாலா ஸ்லைடு இட்லி வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ஒரு ரெசிபிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே இட்லிக்கு மாவு எப்படி புளிக்க வச்சு இட்லி செய்வீங்களோ அதே மாதிரி இருக்கணும் மாவு, வேறு எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு.
இட்லி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு வெங்காயம்ங்க, பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க.
ரொம்ப கருக விட்டுறாதீங்க, கொஞ்சம் கலர் மாறினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே இது கூட அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போடணும். ராஸ்மல் போனதுக்கப்புறம் இது கூடவே நம்ம காரத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கறதா இருந்தால் சின்னதாக பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா சேர்க்காம அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் வர வதக்கி விட்டுக்கிட்டாங்க. அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கணுங்கிறதுக்காண்டி அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு சேர்த்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் வர நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா குழைய வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லிச்செடி கூட நீங்கள் உங்ககிட்ட இருந்தால் நல்லா ஃப்ளேவராக இருக்கணும்னா சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு கால் ஸ்பூன் வரை உப்பு சேர்த்துக்கலாங்க. உங்கள் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு உப்பு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வெங்காயத்தோட நல்லா பிடிச்சி வர்ற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு நல்லா ட்ரையான மசாலா மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு ஆற வச்சதுக்கப்புறம் மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலாவை நல்லா இந்த மாதிரி கைட்டை ஒரு நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஓவல் ஷேப்பில் டம்ளரில் வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா கெட்டியாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம மாவு சேர்க்கும்போது மாவும் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். நடுவில் அந்த ஸ்டஃபிங்கும் மாவும் கலந்தது மாதிரி இருக்கும். அதனால வெங்காயமும் உருளைக்கிழங்குமே சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மாவு இட்லி மாவு பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. நம்ம டம்ளரில் ஊற்ற போகிறோம். டம்ளரில் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. மூணு டம்ளரே நான் எண்ணெய் தடவிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு இட்லி மாவு சேர்த்துருக்குறேன். அதில் நம்ம பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ண மசாலா வெங்காயம் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு மேலே ஒரு கரண்டி அளவு மாவு நல்லா ஃபில் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மூணு டம்ளர்லேயும் ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம மூணு டம்ளர்லேயும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இட்லி குண்டானில் தண்ணி நம்ம கொஞ்சமாக இட்லி வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி எடுப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சுட்டு அடியில் உள்ள இட்லி தட்டை மட்டும் ஒரே ஒரு தட்டு நம்ம வச்சுக்கலாங்க. வச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றுற குழியில் நம்ம ஃபில் பண்ண மாவு எல்லா மாவையும் ஒவ்வொரு டம்ளரில் உள்ள மாவையும் நம்ம மூணு டம்ளரில் வச்சாச்சு.
இட்லி குண்டா மூடி போட்டு மூடிட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேறு எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா உருளைக்கிழங்கு வெங்காயம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த இட்லி மாவு மட்டும் குக் பண்ணணும். அது இட்லி வேக வைக்கிறதுக்கு எந்த டைம் ஆகுமோ அதே அளவு டைம் தான் தேவைப்படும். ஸோ நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா இட்லி மாவு நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ டம்ளர் வந்து எடுக்க முடியாது, நல்லா சூடாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு டம்ளர் ஓரங்களில் இந்த மாதிரி மெதுவாக நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. எடுத்து விட்டால் போதும், ஈஸியாக பார்த்திங்கன்னா இட்லி டம்ளரில் ஒட்டாமல் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும், அன்மோல்ட் ஆகி வந்துடும். ஓரங்களில் எடுத்து விட்டு இந்த மாதிரி கைட்டை லேசாக எடுத்திங்கன்னா போதும். டம்ளரில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் சூப்பராக நம்மளோட மசாலா ஸ்டஃபிங் இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு டம்ளர்லேயுமே நான் எடுத்துக்கிறேன். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்ணுங்கிறதுக்காண்டி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இதில் விருப்பப்பட்டீங்கன்னா மல்லித்தழை கருவேப்பிலை கூட நல்லா ஃப்ளேவராக கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா நீங்கள் மல்லித்தழை கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம டம்ளர்லேருந்து ரிமூவ் பண்ண இட்லியை இதில் கொஞ்சமாக பெரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இதே மாதிரி டம்ளரில் உள்ள மூணு இட்லியிலையும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் அப்படியே இந்த மாதிரி மசாலாவில் சேர்க்காம டம்ளரில் எடுத்தோடனே ஈஸியாக நீங்கள் குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாங்க. இப்போ மூணு இட்லியும் நல்லா காரசாரமாக நான் சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மசாலா சேர்த்து ஸ்டஃபிங் இட்லி, ஸ்லைடு இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இட்லி மாவு வச்சு சூப்பரான மசாலா ஸ்லைடு இட்லி, பாரம்பரியமான பால் பணியாரம். பால் பணியாரத்துக்கெலாம் மாவரைச்சி புளிக்க வச்சு நம்ம பணியாரம் ரெடி பண்ணிடுவோம். இட்லி மாவில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு போண்டா ரெசிபி, நல்லா கர கர மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய முறுக்கு ரெசிபி, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெசிபி, நல்லா ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெசிபி. இட்லி மாவு வச்சு அஞ்சு நாளைக்கு அஞ்சு விதமான ரெசிபி நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நீங்களும் இந்த ரெசிபி எல்லாமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.